சற்றுமுன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது பார்த்தீர்கள் என்றால் இபிஎஸ் திமுக மீது பழி போடுவதா? டிடிவி தினகரன் பெரும் பதிலடி. இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஒரு அனுபவம் மிக்க தலைவர் என்று, ஆனால் தான் கரூர் சம்பவத்தில் நடிகர் விஜயை கைது செய்தால் தவறான ஒரு எண்ணம்தான் இருக்கிறது, முன்னுதாரணமாகிவிடும் என்பதால் நிதானமாக செயல்பட வேண்டும் என்று கூறப்படுகிறது. இதில் பற்றி இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் பேசியதாக, நடிகர் விஜய் கரூர் சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பு ஏற்கணும். இப்படி செய்வது குற்றத்தை ஏற்படுத்துவது போன்ற ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். நடிகர் விஜயை கைது செய்தால் அது மற்ற கட்சிகளை பாதிக்கும். நான் நியாயமான விஷயத்தை கூறினால் முதல்வருக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறுகிறார்கள். கரூர் சம்பவம் ஒரு விபத்து தான். இதில் மற்றவர்கள் மீது பழி போடுவது தவறு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி குள்ளநரித்தனமாக உயிரிழப்பு நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சி செய்வதாக ஆளும் கட்சி மீது பழி போடுகிறார். பழனிசாமியை தவிர குமாரசாமி மற்றும் குப்பசாமி என யார் வேண்டுமானாலும் முதல்வர் வேட்பாளராகலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க ஏற்க முடியாது. மேலும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவது மட்டும்தான் அமமுக கட்சி நோக்கம் என்றார். மேலும் முன்னதாக டிடிவி தினகரன் தூத்துக்குடிக்கு குழு அனுப்புவதாக பாஜக கரூருக்கு மட்டும் அனுப்பியது ஏன் எனவும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பாஜகவும் அரசியல் செய்தியாளர்களும் என்று அவர் விமர்சனமாக குற்றச்சாட்டாக இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பார்த்தீர்கள் என்றால் மெதுவாகத்தான் நடக்கும் எதுவாக இருந்தாலும். ஏன் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கூறிக்கொண்டு தான் இருக்கிறார். டிடிவி தினகரன் இடையில் வந்து புகுந்து ஒரு குழப்பத்தை உண்டாக்கி இருக்கிறார் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது, அரங்கேறப் போகிறது என்று பொறுத்திருந்தால் நாம் பார்க்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.